நம்ம கருவில் வந்து அமையும் போதே கருப்பை கூடி கலந்த வினை தொடர்னாங்க தெய்வம். வினை இங்கே தொடரல, கருப்பைக்குள்ள நம்ம நுழையும் போதே நம்ம செய்கிற வினை தொடர்ந்துருச்சு நம்மளை. சரி, அது போட்டோம். நம்ம கர்ப்பத்தில் வந்து நம்மளை அமைக்கும் போதே நம்மளுக்கு இத்தனை மூச்சுன்னு டிசைட் பண்ணியாச்சு.
ஆமாம்.
அதுக்காக வேஸ்ட் பண்ணால் குறையும். இப்போ நம்ம ஒரு காரை வேகமாக ஓட்டினா குறையாது. கருணையினால நம்மளுக்கு அது பெரிய கருணையினால வந்துட்டோம். அப்போ இத்தனை மூச்சுன்னு முடிவாகி போச்சு.
ஆமாம்.
இப்போ காலையிலேருந்து இத்தனை எந்திரிச்ச உடனே எத்தனை மூச்சு கரைச்சி.
ஆமாம், போய்கிட்டே இருக்கு.
இந்த பணத்தை நான் ஒரு 1000 ரூபா கொடுத்தேன்னா அப்புறம் கேட்பேன், அந்த 1000 ரூபா என்ன செலவு பண்ணேன், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணேன், இப்படி பண்ணா, இல்லை அங்கே போனேன் சீதா அதான்.
ஆமாம்.
அந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்க இந்த ஆயுளை நாம் எவ்வளோ புண்ணியத்துக்கு செலவு பண்ணினோம் என்ற கேள்வி த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு எல்லாருக்கும் கேட்கப்படும்.
கேட்கப்படும் உத்தரவு.
அன்னைக்கு தெய்வம் நியாயாசனத்தை உட்காந்துப்பாங்க. அங்கே நம்ம வந்து மன்னிப்பு கேட்க முடியாது.
பா.
தெய்வமே.
அப்போ நமக்கு நம்ம செய்கிற கர்ம வினைகள், நம்ம செய்கிற பாவ புண்ணியத்துக்கு மயிரலை கூட தப்ப முடியாமல் தண்டனையோ வெகுமதியோ கண்டிப்பாக கிடைக்கும். யாரும் தப்பிக்க முடியாது. அதில் பாருங்க ஒரு கருணை. நாம் இன்னைக்கு ஒரு நல்ல புண்ணியத்தை செய்கிறோம், ஒரு காரியத்தை செய்கிறதா வச்சு நாம் செய்கிற ஒவ்வொரு புண்ணியத்தையும் ஒவ்வொரு பாவத்தையும் ரெண்டு பேர் உட்கார்ந்து எழுதிக்கிட்டே வர்றாங்க.
ஆமாம்.
ஒருத்தர் வந்து நீங்கள் செய்கிற பாவத்தையும் நீங்கள் செய்கிற புண்ணியத்தையும்.
புண்ணியத்தை.
அதில் என்ன ஒரு கருணை, நீங்கள் ஒரு புண்ணியத்தை செஞ்சிட்டீங்கன்னா அதை உடனே அதை எழுதிக்குவாங்க.
தெய்வமே.
பா.
நீங்கள் ஒரு பாவத்தை செஞ்சிட்டீங்கன்னா உடனே எழுத மாட்டான்.
தெய்வமே.
கொஞ்ச நேரம் சரி ஆத்திரப்பட்டு இந்த பாவத்தை பண்ணிட்டான், சரி கொஞ்ச நேரம் மன்னிப்பு கேட்குறானா, அதுக்கு மன்னிப்பு தேடிக்கிறானான்னு உடனே எழுதாமல் கொஞ்ச நேரம் அப்படியே பார்ப்பாராம்.
தெய்வமே.
பா.
அதை சந்தாடா அவசரப்பட்டு பண்ணிட்டான், சரி மனம் திரும்பி தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டா அதை எழுதாம கூட விட்டு வரான்.
பா.
பண்ணினாலும் அப்போ
தெய்வமே.
அதே அப்பா தெய்வமே.
எவ்வளோ கர்த்தர் நம்ம மீது எவ்வளோ நெடிய பொறுமையா இருக்கு.
தெய்வமே.
தெய்வம் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவங்க கவனிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய எதையும் மறைக்க முடியாது. நாம் யாருடைய பணமோ யாருடைய செல்வாக்கோ நாளைக்கு இது போல எதுவும் நம்மளோட வராது.
தெய்வமே.
நம்ம அவங்களுக்கு செஞ்சிருக்க அந்த புண்ணியம் ஒன்று மட்டும் நம்ம கூட வரும்.
தெய்வமே.
அப்போ நம்ம எதை தேடணும்?
ஆமாம். புண்ணியத்தை தேடணும்.
புண்ணியத்தை தேடணும்.
அவர்களுக்கு.